அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்திற்கும் ஏக இறைவனாகிய தூணின்றி வான் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானதாகும். அவனது சாந்தியும் சமாதானமும் அவனுடைய இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், உலமாக்கள், நல்லோர்கள், நாம் நேசிப்பவர்கள், நம்மை நேசிப்பவர்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. போன வகுப்பில் வந்து நாம் வந்து ஜமல் யுத்தம் சம்பந்தமாக படித்தோம். இது வந்து நம்ம வரிசையாக வரலாறுகளை பற்றி போகக்கூடிய நேரத்தில் வரிசையாக தான் போகணும். பொதுவாகவே அபுபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான், அலி, அதற்கு பிறகு தான் அலி ரலியா காலத்துக்கு நடந்த ஜமல் யுத்தம், siffeen யுத்தம், இப்படி தான் வரிசையாக போகணும். ஆனால் நாம் வந்து ஷியாக்களை பற்றி முதல்ல படித்தோம். அதனால தான் நம்ம ஷியாக்களை பற்றி படித்த நேரத்தில் இன்னொரு அதாவது வழிகட்ட குரூப்பும் இருக்குது. ஷியாக்களை போலே ஹவாரிஜிகள் அப்படிங்கிற ஒரு வழி தவறிய குரூப் இருக்குது. இந்த ரெண்டு பேருமே ஒரே காலகட்டத்தில் வந்து என்ன செஞ்சாங்க, வெளியானவங்க தான் இஸ்லாத்தை விட்டு. அப்போ இந்த ஷியாக்களும் இந்த ஹவாரிஜிகளை பற்றி நம்ம படிக்கணும், ஹவாரிஜிகளை பற்றி படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் ஷியாக்களை பற்றி படித்ததுனால அவங்க எங்கேருந்து வந்து ஆரம்பிக்கிறாங்க, இவங்களுடைய தோற்றம் வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஹிஜ்ரி 36 37லேருந்தே அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, உருவாக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த 36 37 நடந்த ஜமல் யுத்தம், siffeen யுத்தத்தை பற்றி தான் படிக்கிறோம். இப்போ போன வகுப்புலேயே வந்து ஜமல் யுத்தத்தை பற்றி நாம் பார்த்தோம். இரண்டு சஹாபாக்கள் கூட்டத்துக்கு மத்தியில் நடந்த அந்த யுத்தம். அப்போது siffeen யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ நடக்குது அப்படின்னு சொன்னால் ஹிஜ்ரி 37 அடுத்த வருஷமே நடக்குது. ஹிஜ்ரி 36 ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, தல்ஹா, ஜுபைர் போன்ற சஹாபாக்கள்லாம் போகக்கூடிய நேரத்தில், பஸ்ராவுக்கு போகக்கூடிய நேரத்தில் அலி ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, ஒரு படையை கூட்டுட்டு போய் அங்கே ஒரு யுத்தம் வந்து ஏற்பட்டுருச்சு. முனாஃபிக்குகள், இந்த ஹவாரிஜிகள், ஷியாக்கள் எல்லாம் அதில் ஈடுபட்டிருந்தாங்க. மற்றபடி சஹாபாக்களாக இந்த போரை என்ன செய்யலை, நடத்தலை. அதே போல் இரண்டாவது அடுத்த வருஷமே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் 37வது ஹிஜ்ரியில் வந்து siffeen அப்படிங்கிற யுத்தம் நடக்குது. இப்போ இந்த யுத்தத்தை பற்றி நாம் காரணம் என்ன, இந்த யுத்தம் நடப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ஜமல் யுத்தத்துக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான். என்ன, உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய பெரிய ஒரு கூட்டம் எகிப்து, ஈராக்கு, சிரியா எல்லா இடத்துலேருந்து வந்து ஹஜ்ஜுடைய சீசனில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது உஸ்மான் வந்து என்ன செய்கிறாரு, அவருடைய அபு உமையா அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை தான் கவர்னராகலாம் நியமிக்கிறாரு இப்படின்னு பல குற்றச்சாட்டுக்களை வச்சு அது ஒரு கலவரமாக மாறி அந்த கலவரக்காரர்கள் 2000க்கும் மேற்பட்டவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா உஸ்மான் அலி அவர்களை கொலை செய்கிறாங்க.
அப்போ இதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அலி ரலியல்லாஹு அவர்கள் ஹிலாஃபத்தை வந்து எடுத்துக்கொள்கிறாங்க. எடுத்துக்கிட்டு சொல்கிறாங்க, முஆவியா இடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, பதவியிலிருந்து இறங்குங்க. எங்கே இருக்கிறார் அவர்? சிரியாவில் இருக்கிறார். முஆவியா சிரியாவில் இருக்கிறாரு. இப்போ அலி ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா, மதீனாவை காலி பண்ணிட்டு, ஏன்னா கலகக்காரர்கள் அதே மாதிரி அவர் இருக்கிறதுனால கூஃபால, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஈராக், அங்கே வந்து பக்தாத் அதுக்கப்புறம் கூஃபாவில் வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஹிலாஃபத்தை வந்து நிறுவுறாங்க. அப்போ முஆவியா ரதியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதர் வந்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பழி தீர்ப்பது வந்து யாருக்கு உரிமை? குடும்பக்காரங்களுக்கு. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான், ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார்னா குடும்பக்காரங்க தான் அந்த உரிமை எடுப்பாங்க. ஒன்று கொலைக்கு கொலை, அல்லது அந்த ஃபிதியா வாங்கிக்கிட்டு அந்த காசு எவ்வளோ காசு சொல்கிறாங்களோ அதை வாங்கிக்கிட்டு விடுதலை செய்வாங்க. அப்போ இதே போல் முஆவியா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா, என்கிட்ட அந்த கொலையாளிகளை ஒப்படைங்க, நான் தண்டனை கொடுக்குறேன், அல்லது நான் இந்த பதவியை விட்டு நான் இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அலி ரலியல்லாஹு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பதவியிலேருந்து இறங்குங்க, நான் அதுக்கு பிறகு தண்டனை கொடுக்குறேன். இதுதான் அந்த கருத்து வேறுபாடு. இது அல்லாத முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு என்றைக்குமே அலியோடைய ஆட்சியை பிடிக்கணும்னு எந்த ஆசையும் இருக்கலை. இந்த ஒரே ஒரு கொள்கையை வச்சு தான் ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அலி ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, 1,00,000 படையினரை திரட்டி கொண்டு கூஃபாவிலேருந்து எங்கே போகிறாங்க அப்படின்னு சொன்னால் சிரியாவை நோக்கி போகிறாங்க. அப்போ முஆவியா ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, சிரியாவில் இருக்கிறாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். முஆவியா ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னா, மிம்பரில் ஏறி சொல்கிறாங்க, சிரியாவில் அலி என்ன செய்கிறார், இப்படி 1,00,000 படையினரோட நம்மளை தாக்குவதற்காக வந்துக்கிட்டு இருக்கிறார். நம்ம உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அலி ரலியல்லாஹுக்கு எதிராக போராட போகிறோம். ஸோ இந்த போராட்டத்திற்கு யாரெல்லாம் என்னோட வர்றதுக்கு தயாராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அந்த அவர்களுடைய இதில் கேட்குறாங்க. அந்த சமுதாயத்தில் கேட்கக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் கூட என்ன செய்யலை, மறுக்கலை. எல்லாரும் தலையை தொங்க போட்டுறாங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்கிறார் எந்திரிச்சு, நீங்கள் உத்தரவு கொடுங்க, நாங்கள் பின்னால் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிரியா மக்கள் அப்படித்தான். ஈராக்கில் கூஃபாவில் அலி ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, அதே மாதிரி அவங்களும் மிம்பரில் ஏறுறாங்க. மிம்பரில் ஏறி சொல்கிறாங்க, இந்த மாதிரி முஆவியா பதவியிலேருந்து இறங்க மாட்டேங்கிறாரு, பையத் செய்ய மாட்டேங்கிறாரு நமக்கு, அதனால அவருக்கு எதிராக போராடணும்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அவர்களும் மிம்பரில் ஏறி இதே போல் சொல்கிறாங்க, யாரெல்லாம் என்னோட வாரீங்க அப்படின்னு சொல்லி. அதற்கு அங்கிருந்த ஈராக் மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கூச்சல் குழப்பம், பாதி பேர் வேண்டாம் அப்படின்றாங்க, பாதி பேர் இல்லை போவோம் அப்படின்றாங்க, பாதி பேர் என்ன அப்படின்னு சொல்லி ஒரே சலசலப்பு. அந்த சபையில் வந்து நல்ல சலசலப்பு ஏற்பட்டுச்சு, கூட்டம் அதிகமாச்சு. உடனே கூச்சல் அதிகமான உடனே அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிட்டு அந்த மிம்பர்லேருந்து இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இவங்க எதுக்குமே என்ன செய்ய மாட்டாங்க, கட்டுப்பட மாட்டாங்க, இந்த ஈராக் வாசிகள் எதற்குமே ஒத்து போக மாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிச்சு. எந்த அளவுக்குன்னா பிற்காலத்தில் இதே கூட்டம் தான் அலி ரலி அவர்களையும் கொலை செஞ்சு, இதே கூட்டம் தான் அலியையும் கொலை செஞ்சது. அந்த அளவுக்கு மோசமானவர்கள் அன்றைக்கு அந்த ஈராக் வாசிகள். அப்போது இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அலி ரலியா சொல்கிறாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு நீங்கள் என்ன செய்யுங்க, போய் சிரியாவில் கவர்னர் ஆகுங்க, முஆவியா அங்கே இருக்கிறாரு, நீங்கள் போய் அவரை இறக்கிட்டு நீங்கள் பதவியில் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இது வந்து நல்ல ஒரு செயல் அல்ல, இது நல்லதல்ல, நீங்கள் இப்படி சொல்கிறது நல்லதில்லை, அங்கே சிரியா மக்கள் எல்லாருமே முஆவியாவுக்கு கட்டுப்படக்கூடியவராக இருப்பாங்க, நான் போனேன்னா அது நடக்காது, அதனால் இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முஆவியா எப்படி இருந்தார் அப்படின்னு சொன்னால், அவர் யாரோட பழகுனாலும் அவர் தான் உற்ற நண்பர் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர் பழகுவார். அதே போல் காத்திபுல் வஹி, அதாவது வஹி எழுதக்கூடியவராக முஆவியா ரலியல்லாஹு இருந்தாங்க. இன்னும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்டவர், சிரியாவில் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்டவர் தான் யார், இந்த முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு நிறைய பாராட்டியிருக்காங்க. ஒரு வாட்டி சொன்னாங்க, இப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவுக்கு போகக்கூடிய நேரத்தில் முஆவியா என்ன செய்கிறாருன்னு சொன்னால், கம்பீரமாக ஆடை அணிஞ்சு குதிரையில் அந்த மாதிரி வலம் வர்றார். அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, உங்களோட ஏழைகளும் ஃபக்கீர்கள் வறியவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்களே, நீங்கள் இப்படி ஆடம்பரமாக இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் முஆவியா சொன்னாங்க, நீங்கள் இருக்கிறது மதீனாவில், நாங்கள் இருக்கிறது ரோமில், நாங்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கிறோம், எப்போ அவர்களுடைய பகுதியை தான் நாங்கள் கைப்பற்றி வச்சிருக்கிறோம், அதனால் இவர்கள் அவர்களுடைய ஒற்றர்களை அனுப்பி எங்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் கம்பீரமாக இருந்தால் தான் எங்களை எதிர்த்து அவர்கள் போராட வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உமர் சொன்னாங்க, நான் எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பதில் எனக்கு தர்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் ஒரு நாள் கிஸ்ரா கைசரை பற்றிலாம் மக்கள் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் பெருமையாக பேசுகிறாங்க, கிஸ்ரா மன்னர் அப்படி, கைசர் மன்னர் அப்படி. அப்போ உமர் என்ன சொன்னாங்க, உங்களோட முஆவியா இருக்கக்கூடிய நேரத்தில் கிஸ்ராவையும் கைசரையும் பற்றியும் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நிர்வாக திறமை கொண்டவராக இருந்தார். அவர் வாப்பா வந்து அபூ சுஃபியான், அவரும் தலைமையில் இருந்த மனுஷர். அப்போது இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சஹாபாக்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, கிளம்பக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சிஃபின் அப்படிங்கிற யுத்தத்தை வந்து அடையிறாங்க. இப்போ சிஃபின் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், சிரியாவில் வந்து ராக்கா அப்படிங்கிற இடம் இருக்குது. ராக்காங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இன்றைக்கி வந்து அபூ ஹுரைரா சிட்டி அப்படின்னு பேர் இருக்குது, சிஃபின் இல்லை இப்போது. அபூ ஹுரைரா சிட்டி, ராக்கா அப்படிங்கிற இடம் யூப்ரட்டிஸ் நதி வந்து வரக்கூடிய அந்த பகுதி. துருக்கியிலேருந்து அந்த யூப்ரட்டிஸ் நதி வரும், இது ஈராக்கில் வந்து முடியும். அந்த யூப்ரட்டிஸ் நதி சிரியாவை கடக்கக்கூடிய நேரத்தில் அந்த இடம் தான் என்ன, சிஃபின் அப்படிங்கிற யுத்தம். இங்கே தான் அந்த இடம் சந்திக்கிறாங்க. ரெண்டு படையும் சந்திக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு போர் வந்து ஆரம்பிக்குது. போராகவே ஜமலை பொறுத்த வரைக்கும் போராக அது ஆரம்பிக்கலை, ஒரு பேச்சுவார்த்தைக்காக போய் சண்டையாக மாறிச்சு. ஆனால் சிஃபினை பொறுத்த வரைக்கும் அது ஒரு போராகவே 1,00,000 பேர், இந்த பக்கம் 80,000 பேர், இப்படி முஸ்லீம்கள் இரண்டு பக்கமும் நிற்கக்கூடிய நேரத்தில் அதுக்கு முன்னாலேயே முஸ்லீம் அல் ஹவுலானி அப்படிங்கிற ஒருத்தர் வர்றார். வந்து முஆவியா ரலியல்லாஹு கேட்குறாரு, நீங்கள் வந்து அலியோட கிலாஃபத்தில் போட்டி போடுறீங்களா அப்படின்னு, அலியோட கிலாஃபத்துக்காக போட்டி போடுறீங்களா, அல்லது நீங்கள் அலியை போல அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவரை போல் அலியை போல நீங்கள் தகுதியானவர் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, முஆவியா ரலியல்லாஹு கேட்குறாங்க. அதுக்கு முஆவியா சொல்கிறாரு, லா, அப்படி இல்லை, ஒரு நாளும் அப்படி இல்லை. வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னி ஆலம், நான் அறிந்திருக்கின்றேன், இன்ன அலியன் அஃதல், அலி ரலியல்லாஹு அவர்கள் சிறப்புக்குரியவர் அப்படிங்கிறத முஆவியா ரலியல்லாஹு சொல்கிறாங்க. அப்போ ஏன் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், அவருக்கு எதிராக நான் ஏன் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த பதவிக்கு அவர் தான் தகுதியானவர், நான் இந்த பதவிக்காக போட்டியிடலை, வலாக்கின் ஆனாலும் உஸ்மான் அலி அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நான் யார் அப்படின்னு சொன்னால் பெரியப்பா பையன், உஸ்மான் அலியோடைய பெரியப்பா மகன் நான். அதனால் நான் தான் இந்த உரிமைக்கு சொந்தக்காரன், உரிமை எனக்கு தான் இருக்குது, அதனால தான் நான் இதை எதிராக போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போது முஸ்லீம் அல் ஹவுலானிட்ட முஆவியா சொல்லி அனுப்புகிறாரு, இதை போய் அலிட்ட சொல்லுங்க, இதுக்காக தான் நான் வந்து என்ன செய்கிறேன், அவருக்கு எதிராக நிற்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறார். அதே போல் இவர் அலி ரலியாட்ட வந்து சொல்கிறாரு. அலி ரலியா என்ன செய்கிறாங்கன்னா மறுத்துடுறாங்க, நான் அந்த கொலையாளிகளை நான் ஒப்படைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க. அதாவது அலி ரலியா அவர்கள் கையில் வச்சுக்கிட்டு கொடுக்காம இல்லை, அவர்களுக்கு சில பேரை தெரியுது, ஆனால் கன்ஃபார்ம் இல்லை. ஏன்னா நம்ம போன வகுப்பில் பார்த்தோம், அலி அதாவது உஸ்மான் அல்லாவுடைய மனைவிட்ட கூட அலி ரலியா கேட்டாங்க, நீங்கள் வந்து நாயிலா ரதியல்லான்ட்ட கேட்டாங்க, உங்கள் கணவரை கொலை செஞ்சவங்களுடைய பேரை தாங்க, நான் அவருக்கு தண்டனை கொடுக்கணும். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு பேரெல்லாம் தெரியாது, முகத்தை பார்த்தா தான் நான் அடையாளம் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் யார் எவ்வளோ பேருங்கிறது தெரியாத ஒரு கட்டத்தில் அலி ரலியல்லாஹு இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி போகக்கூடிய நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியா அந்த இது அலி ரலியல்லாஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய படையும் சந்திச்சிட்டாங்க, போரில் சந்திச்சிட்டாங்க. அப்போது அதாவது அலி ரலியல்லாஹுடைய படையில் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சஹாபி இருந்தார். இந்த அம்மார் யார் அப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா பள்ளிவாசலை கட்டக்கூடிய நேரத்தில் எல்லா சஹாபாக்களும் ஒவ்வொரு கல்லை தூக்கிக்கிட்டு வந்தாங்க. அப்போ அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் மட்டும் 2 கற்களை தூக்கி கொண்டு வந்து வைக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை தடவி கொடுத்தாங்க. தலையில் வந்து தூசி இருந்துச்சு அம்மார் ரலியல்லாஹு அவர்களுக்கு. அப்போ தூசியை தட்டி கொடுத்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மாரை பார்த்து சொன்னாங்க, உனக்கு வந்து ஒரு சங்கடமான ஒரு இது நடக்க போகுது, அதை வந்து நான் வந்து கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. தக்துலுகுல் ஃபியத்துல் பாகியா, ஒரு அத்துமீறிய கூட்டம் உன்னை கொலை செய்யும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சுருந்தாங்க. அப்போது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த போரில் கலந்து இருக்கக்கூடிய நேரத்தில் அபு வாதியா மஸ்வி அப்படிங்கிற ஒரு மனிதன் அதுக்கு பிறகு ஹவாரிஜ்களில் இருக்கிறான். ஆனால் அவன் வந்து ஹவாரிஜ் தான். அப்போ இந்த அபு வாதியான்னு சொல்லக்கூடிய அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், அம்மார் ரலியல்லாஹு அவர்களுக்கு மேலே அம்பு எய்துறான். அம்பு அல்லது ஈட்டி எய்து அவர் என்ன செய்கிறான், கொலை செஞ்சிடறான். கொலை செஞ்சதுக்கு பிறகு இன்னொரு மனுஷன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், அவருடைய தலையை வந்து வெட்டி அம்மார் அலி அவர்கள் கொலை செய்யப்படுறாங்க. அப்போ இந்த ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க, போட்டி போட்டுக்கிட்டு வர்றாங்க. நான் தான் கொலை செஞ்சேன், நான் தான் கொலை செஞ்சேன்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு முஆவியா ரலியல்லாஹுடைய தரப்பில் வந்து சொல்கிறாங்க, நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி போட்டி போடுறாங்க. அப்போ முஆவியாவுடைய தரப்பில் இருக்கிற அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க சொல்கிறாங்க, அலியுடைய படையில் இல்லை, அவர் முஆவியாவுடைய படையில் இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, அப்ஷிர், உனக்கு வந்து நரகத்தை கொண்டு ரெண்டு பேருக்கும் நான் வந்து நன்மாராயம் சொல்கிறேன். ரெண்டு பேர் எதுக்கு போட்டி போடுறீங்க? நெருப்புக்கு, நரகத்துக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சஹாபாக்கள் யாரும் இன்னொரு சஹாபாக்களை கொல்லணும் அப்படிங்கிற முடிவில் யாருமே இல்லை. போர் எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த முனாஃபிக்குகளும் ஹவாரிஜிகளும் அன்றைக்கு ஷியாவுடைய சிந்தனையில் இருந்தவர்களும் மாறி மாறி என்ன செஞ்சுக்கிட்டாங்க, சண்டையை வந்து பெருசாக்கிட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. அதே போல் இந்த சண்டையில் வந்து சமாதான உடன்படிக்கை ஒன்று ஏற்படுது, சரிங்களா? அப்போ சமாதான உடன்படிக்கை ஏற்படக்கூடிய நேரத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, அவருடைய எழுத்தாளர்கிட்ட சொல்கிறாங்க, உக்துப் இஸ்மஹு கபிலல் இஸ்மிஹி, என்னுடைய பெயரை எழுதுவதற்கு முன்னால் அலியுடைய பெயரை எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய பெயர் எழுதுவதற்கு முன்னாலேயே அலியுடைய பெயரை எழுது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவருக்குத்தான் சிறப்புகள் இருக்குது. முதலாவதாக என்னை விட முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் யாரு? அலி ரலியல்லாஹு அவர்கள் தான். அதனால் அவருடைய பெயரை என்னுடைய பெயருக்கு முன்னதாகவே எழுதிவிடு அப்படின்னு சொல்லி முஆவியா ரலியல்லாஹு சொல்கிறாங்க. இந்த சமாதான உடன்படிக்கை எழுதப்பட்டதற்கு பிறகும் கூட இந்த ஹவாரிஜிகள் கூட இருந்த முனாஃபிக்கள் என்ன செஞ்சாங்கன்னா அந்த சண்டையை நிறுத்த விடலை. இந்த சண்டை தொடர்ந்தாதான் சஹாபாக்கள் கொல்லப்படுவாங்க அப்படிங்கிற இதில் அவங்க இருந்தாங்க. அப்போது இதில் வந்து இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இரண்டு கூட்டங்களும் அவர்கள் தங்களுடைய இஜ்திஹாத் செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு கூட்டம் என்ன செஞ்சிச்சு, சரியான கருத்தில் தான் இருந்துச்சு. அலி ரலியல்லாஹு அவர்களும் சரியான கருத்தில் தான் இருந்தாங்க. தண்டனை கொடுக்கலாம், ஆனால் முதல்ல என்னுடைய பையத்தை நீங்கள் என்கிட்ட பையத் செய்யுங்க அப்படிங்கிற கருத்து. அதே போல் முஆவியா ரலியல்லாஹு அவர்களும் சரியான கருத்தில் தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து அவர்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படிங்கிற கருத்தில் இருக்கிறாங்க. அதனால இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி சொல்கிறாங்க, ரெண்டு பேரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தங்களுடைய ஃபத்தஹுல் பாரியில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதில் உண்மைக்கு நெருக்கமாக இருந்தவர் யார் அப்படின்னு சொன்னால் அலி தான். அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் உண்மைக்கு நெருக்கமானவராக இருந்தார். ஏன் அப்படின்னு சொன்னால், அலி ரலியல்லாஹுக்கு பிறகு யார் வர்றாங்க ஆட்சிக்கு? முஆவியா வர்றார். அலி ரலியல்லாஹு மரணத்திற்கு பிறகு ஹசன், தன்னுடைய மகன் ஹசன் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவருடைய பதவியை ரெண்டு, சிரியாவில் ஒரு ஹிலாஃபத், மதீனாவில் ஒரு ஹிலாஃபத், இப்படி இருக்க வேண்டாம், நம்ம ஒன்றா சேர்ந்துடலாம் சொல்லி ஹசன் என்ன செய்கிறாருன்னா முஆவியாட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிடுறார். அப்போ முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பதவிக்கு வந்ததற்கு பிறகும் கூட இந்த கொலைகாரர்களை தண்டிச்சாரா அப்படின்னா இல்லை. ஏன்னா தண்டிக்க முடியாத ஒரு கட்டம் என்பது அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் புரிந்து கொண்டார். அதனால் அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் நெருக்கமாக இருந்தார்கள். ஆனால் ஷாம்வாசிகள் என்ன கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஏன் வந்து தண்டனை கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. அதே போல் ஜமல் யுத்தம் சம்பந்தமாக அவர்களுக்கு பெரிய ஒரு கவலை இருந்துச்சு. ஏன்னா தல்ஹா ரதியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டாங்க ஜமல் யுத்தத்தில், ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டாங்க. அதனால் இந்த வருத்தம் வந்து என்ன செஞ்சிச்சு அவர்களுக்கு இருந்துச்சு. மூன்றாவது என்ன கேட்டாங்க கேள்வி, ஏன் வந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் மதீனாலேருந்து தலைமைத்துவத்தை கூஃபாக்கு மாற்றினாங்க, அதுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டது? அங்கே தானே கலகக்காரர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, கூஃபால தான் எல்லாரும் போய் ஒளிஞ்சது, அங்கே தானே கலகக்காரர்களும் அதிகமாக இருக்கிறாங்க இப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. அதே போல் கொலையில் சம்பந்தப்பட்டவங்க அலி ரலியல்லாஹுடைய படையில் இருந்தாங்க. அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருந்தாங்க. தெரிந்தவர்களை அலி ரலியல்லாஹு அவர்கள் பிற்காலத்தில் தண்டிக்கவும் செஞ்சாங்க. அப்போ இது வந்து ஷாம் மக்களுடைய கேள்விகளாக இருந்துச்சு. அப்போ இந்த போர் நடக்கக்கூடிய நேரத்தில் சண்டை வந்து உக்கிரமாகிடுச்சு. உக்கிரமான உடனே ஒரு மனிதர் வந்து வந்தார், ஓடி வந்து கத்துனார், அல்லாஹ் அல்லான்னு கத்துனார். நீங்கள் பெண்களுடைய விஷயத்திலையும் குழந்தைகளுடைய விஷயத்திலையும் கையடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு கத்துறாரு, நீங்கள் இந்த மாதிரி நமக்குள்ளே அடித்து கொண்டு ரெண்டு பேரும் மரணித்து விட்டால் இந்த ரோமர்களோடும் துர்க்கியர்களோடும் யார் சண்டையிடுறதுன்னு கேட்டார். சத்தம் போட்டு கேட்குறாரு, இப்படி நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டா யார் ரோமர்களோடும் துர்க்கியர்களோடும் சண்டையிடுவது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். இதற்கு பிறகு சண்டை வந்து அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு கட்டம் வந்துருச்சு. அலி ரலியல்லாஹுடைய படை வெற்றி பெறக்கூடிய கட்டம் வந்த உடனே முஆவியா ரலியல்லாஹுடைய படையிலிருந்து என்ன செய்யுதுன்னா, ஈட்டிகளில் குர்ஆன் இது மாட்டப்பட்டு உயர்த்தப்படுது. குர்ஆன் என்ன செய்கிறாங்க, குர்ஆனை வந்து ஈட்டியில் குத்தி குர்ஆனை உயர்த்துறாங்க. குர்ஆனை உயர்த்தி காட்டி சத்தம் போடுறாங்க, இந்த குர்ஆனுடைய தீர்ப்புக்கு யார் கட்டுப்படுறீங்க அப்படின்னு சொல்லி. சண்டை நடக்குது ரெண்டு பேருக்குள்ள, முஸ்லீம்களுக்கும் இருவருக்கும் மத்தியில் சண்டை நடக்கக்கூடிய நேரத்தில் குர்ஆனை வந்து தீர்ப்பாளராக நாம் வைப்போம் அப்படின்னு சொல்லி இது யாருக்கு கட்டுப்படுவார்கள் அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், வான நான் கட்டுப்படுறேன்னு சொன்னாங்க. அவர் வந்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட அலி என்ன செஞ்சாங்க ரலியல்லாஹு அவர்கள், நான் இந்த குர்ஆனுக்கு கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லி உடனே அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த சண்டையை நிறுத்தினாங்க. ஆனாலும் என்ன செய்யலை, இந்த முனாஃபிக்குகளும் இந்த ஹவாரிஜ்களும் இந்த சண்டையை வந்து தொடருங்க, வேண்டாம், நம்மளை வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத வச்சு தான் இவங்க குர்ஆனை உயர்த்துறாங்க, இது ஒரு சதி, நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சண்டையை தொடர்றாங்க. எந்த அளவுக்கு நடக்குது, ஜமல் யுத்தம் துஹர்லேருந்து மக்ரிபுக்குள்ளே முடிஞ்சுது. ஆனால் இந்த siffeen யுத்தம் புதன், வியாழன், வெள்ளி, சனி 3 அல்லது 4 நாட்கள் என்ன செய்யுது, இந்த போர் தொடர்ச்சியாக நடக்குது. இந்த போரில் கூட அலி ரலியல்லாஹு அவர்கள் இரவு நேரத்தில் ஒரு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் திக்ருகள் செய்வாங்க அலி ரலியல்லாஹு அவர்கள். அது என்ன எதுக்காக அப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபாத்திமா ரதியல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னா, அலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எனக்கு வந்து இந்த சமையல் செஞ்சு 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 உடம்பெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கைகள்லாம் வலிக்குது, அதனால் எனக்கு ஒரு உதவியாளர் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு இரவு நேரத்தில் அவங்க வந்து தூங்குவதற்கு ரெடி ஆகிட்டாங்க ரெண்டு பேரும். ரெடியான அந்த டைமில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே போய் ரெண்டு பேருக்கும் மத்தியில் உட்கார்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேருக்கும் நடுவில் உட்காந்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி மகளே, இந்த மாதிரி என்கிட்ட கேட்டு வந்த, நான் உனக்கு தரலை, ஆனால் இதை விட சிறந்த ஒன்றை நான் உனக்கு சொல்லித்தரவா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு வந்து உடம்பு டயர்டாகுது, இரவில் நிறைய வேலை செய்கிற, ஆனால் இதை விட சிறந்த ஒன்று, ஒரு வேலைக்காரி உனக்கு இருப்பதை விட சிறந்த ஒன்றை சொல்லித்தரவா அப்படின்னு கேட்டு சொல்கிறாங்க. 33 தடவை சுப்ஹான் அல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு நீ தூங்கு, இது வந்து உனக்கு ஒரு வேலைக்காரி உன்னோடு இருப்பதை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க ரெண்டு பேருக்கும். அப்போ அலிரத்தில் பிற்காலத்தில் கேட்டாங்க, இந்த வந்து நீங்கள் என்னைக்காவது சொல்லாமல் விட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. அலி சொன்னார், நான் ஒரு காலம் விட்டதில்லை, என் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நான் சொல்லாமல் இருந்ததில்லை. அப்போ கேட்குறாங்க, சிஃபீன் யுத்தத்திலையும் நீங்கள் வந்து விட்டதில்லையான்னு கேட்குறாங்க. அப்போ அலி சொன்னாங்க, சிஃபீன் யுத்தத்தின் போதும் தான், சிஃபீன் யுத்தத்தின் போதும் இரவு நேரத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், இந்த துவாக்களை செஞ்சுக்கிட்டு தான் தூங்குனாங்க. அதே போல் சண்டை வந்து இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் ரெண்டு தரப்புகளும் என்ன முடிவு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், முஆவியாவுடைய தரப்புலேருந்து ஒரு மனிதர், ஒரு சஹாபி, அலி ரலியல்லாஹு தரப்புலேருந்து ஒரு சஹாபி, இந்த ரெண்டு பேரும் முஆவியாவுடைய தரப்பில் அம்ர் இப்னு ஆஸ் ரதியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹுடைய தரப்புலேருந்து அபு மூசா அல் அஷரி, இந்த ரெண்டு பேரையும் நாம் வந்து என்ன செய்வோம், பொதுவாக வைப்போம். இந்த ரெண்டு பேரும் என்ன முடிவு செய்கிறாங்களோ அதுக்கு நாம் கட்டுப்படணும். அவங்க என்ன சொன்னாலும் சரி, முஆவியா ஆட்சிக்கு வரட்டும் என்று சொன்னாலும் சரி, அலி ரலியல்லாஹு தான் ஆட்சிக்கு வரட்டும்னு சொன்னாலும் சரி, கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு டீலிங்க்கு வர்றாங்க ரெண்டு பேரும். வந்ததுக்கு பிறகு இந்த ரெண்டு பேரும் பேசி என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சிரியாவுக்கு போயிருங்க, நீங்கள் மதீனாவுக்கு போயிருங்க, அலி ரலியல்லாஹு அவர்களே ஆட்சியில் இருக்கட்டும், நீங்கள் கவர்னராகவே இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்ததற்கு பிறகு ரெண்டு பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க. இவங்க அலி ரலியல்லாஹு மதீனாவுக்கு கூஃபாவுக்கு வந்துட்டாங்க, அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, சிரியாவுக்கு போயிட்டாங்க. ஆனால் இந்த டைமில் ஒரு கூட்டம் வந்து இந்த ரெண்டையும் விட்டு பிரியுது. இது எந்த கூட்டம்னா இதுதான் ஹவாரிஜிகள். ஹவாரிஜிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்கிறாங்க, அது என்ன மனிதர்களுடைய கருத்துக்களை நாங்கள் எடுக்கிறது. ஹவாரிஜிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கடும் போக்கு உள்ளவர்கள். இவங்க சொல்கிறாங்க அலி இடத்துல, நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு மனிதர்கள் சொல்கிறத வச்சு தீர்ப்பு வச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க, முடிவெடுக்கிறீங்களா? அந்த தீர்ப்புக்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், கட்டுப்பட மாட்டோம், மனிதர்களுடைய தீர்ப்பு கட்டுப்பட மாட்டோம், குரானுடைய தீர்ப்புக்கு தான் கட்டுப்படுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அலி சொன்னாங்க, குரானை எடுத்து காட்டி சொன்னாங்க, குரானை பேசு அப்படின்னு சொன்னாங்க. குரானே பேசு, குரானே பேசு அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி பேசும்? மனிதர்கள் தான் அதிலிருந்து தீர்ப்புகளை எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அந்த கூட்டம் பிரிஞ்சு போச்சு. இதுதான் ஹவாரிஜிகள். இது நம்ம இன்ஷால்லா இன்னொரு நாள் பார்ப்போம்.
அப்போ இந்த ரெண்டு கூட்டமும் பிரிந்ததற்கு பிறகு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் இந்த சண்டை வந்து முடிவுக்கு வருது. இந்த சண்டையில் வந்து இந்த போரில் வந்து ஜமல்ல எந்த சஹாபாக்கள்லாம் கலந்து கொள்ளலையோ அதே சஹாபாக்கள் இங்கேயும் கலந்து கொள்ளலை. ஒட்டக போரில் யாரெல்லாம் கலந்துக்கலையோ அவங்க இங்கேயும் கலந்துக்கல. யாரெல்லாம் அப்படின்னா Saad ibn Abi Waqqas, Zaid ibn Zaid, Usama ibn Zaid, Muhammad ibn Maslama, அதே போல் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், Zaid ibn Thabit, Imran ibn Husain, Abdullah ibn Umar, இவங்கெல்லாம் என்ன செய்யலை, ஜமல்லையும் கலந்து கொள்ளலை, இந்த போர்லையும் கலந்து கொள்ளலை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சுருந்தாங்க, உங்களுக்கு மத்தியில் ஃபித்னா வரக்கூடிய நேரத்தில் என்ன செய்யுங்க, ஆடுகள் யாரெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆடுகளோட ஒதுங்கிருங்க, யாருக்கெல்லாம் விளைச்சல் இருக்குதோ அவங்க அதோட ஒதுங்கிருங்க, அதாவது என்னென்ன வேலை பார்க்குறீங்களோ அதோட ஒதுங்கிருங்க, யாரும் இந்த ஃபித்னாவுக்குள்ளே நுழைய வேண்டாம். அப்போ அவங்க கேட்குறாங்க, திருப்பி அவங்க கேட்குறாங்க, சஹாபாக்கள் கேட்குறாங்க, நாங்கள் வந்து அழைக்கப்பட்டால் என்ன செய்கிறது, போவாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் இடத்துல போய்தான் ஆகணுங்கிற ஒரு கட்டத்தில் நிர்பந்திக்கப்பட்டால் என்ன செய்கிறது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வாள்களை கல்லில் அடித்து உடைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தால் தானே சண்டைக்கு போவீங்க, வாளை கல்லில் அடித்து உடைங்க, என்ன வேலை செய்கிறீங்களோ அதோட ஒதுங்கிருங்க, யாரும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அந்த ஹதீஸ்களை அடிப்படையாக வச்சு பெரும்பாலான சஹாபாக்கள் இந்த போர்களில் கலந்து கொள்ளலை. அதே போல் எந்த சஹாபியும் எந்த சஹாபியையும் வெட்டுனதாக கொன்றதாக ஹதீஸே இல்லை. எல்லாம் செஞ்சது யார் அப்படின்னு சொன்னால் ஒன்று முனாஃபிக்குகள் அல்லது இந்த ஷியா சிந்தனை உள்ளவர்கள், ஹவாரிஜிகள், அதே போல் தாபீன்கள், நபித்தோழர்களுக்கு பிறகு வந்த தாபீன்கள் சரின்னு நினச்சி செஞ்சிருக்கலாம் தவிர வேறு எந்த சஹாபியும் எந்த சஹாபியையும் கொன்றதாக எந்த ஒரு செய்தியுமே இல்லை. இன்னும் இந்த போருக்கு பிறகும் கூட முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா லெட்டர் எழுதி அனுப்புவாங்க. யாருக்கு? அலிக்கு. அலி ரலியல்லாஹுக்கு தான் என்ன செய்வாங்க, சந்தேகத்தை கேட்பதற்காக லெட்டர் அனுப்புவாங்க. அதே போல் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அலி ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்ட உடனே முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்தி வருது. செய்தி வந்த உடனே முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தேம்பி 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 அழுதாங்க. அப்போ மனைவி கேட்டாங்க, இந்த மாதிரி அவங்களோடலாம் சண்டை போட்டிருக்கீங்களே, அலியோட சண்டை போட்டீங்களே, நீங்கள் அவருடைய மரணத்துக்கு அழுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்க சொன்னாங்க, உனக்கு தெரியாது அலி ரலியல்லாஹு பற்றி, உனக்கு அவர் எவ்வளோ சிறப்புக்குரியவர் அப்படிங்கிறது உனக்கு தெரியாது, ஆனால் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். நான் எதை கேட்டேன் அப்படின்னு சொன்னால், உஸ்மான் அலியுடைய கொலைக்கு நீதி வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என்ன செஞ்சேன், நான் சண்டை போட்டேனே தவிர அவர் சிறப்புக்குரியவர் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு செய்தியில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னால், அதிகமாகவே யார்கிட்டையாவது வந்து கேட்பாங்க, கேட்டு பதிலை பெறக்கூடிய ஒரு தன்மை அவர்கள்ட்ட இருந்துச்சு. அதில் லிரார் இப்னு லம்ரா அப்படிங்கிற ஒரு சஹாபி, அவரிடத்துல முஆவியா ரலியல்லாஹு கேட்குறாங்க, அவங்களுடைய சபையில், சிரியாவில் வச்சு, முஆவியாருடைய சபையில் வச்சு திலார் இப்னு லம்ரா அவர்கிட்ட கேட்குறாங்க, அலி ரலியல்லாஹு பற்றி என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அமீருல் முஃமினீனே, நீங்கள் வந்து இதை விட்டுருங்க, வேண்டாம், கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வீரர் அப்படின்னு சொல்கிறார். அவரை சூழ அறிவு என்ன செய்யும், எப்பவும் அறிவோடையே அவர் சிந்திக்கக்கூடியவராக இருப்பார். அவருடைய நாக்கில் ஞானம் மட்டும்தான் பேசும். அதே போல் அவர் உலக இன்பங்களை துறக்கக்கூடியவராகவும் இரவிலே இறைவனை வணங்கக்கூடியவராகவும் இருந்தார். இரவு நேரத்தில் இறைவனை வணங்கக்கூடியவராக இருந்தார். யார்? அலி ரலியல்லாஹு அவரை பற்றி சொல்கிறாங்க. அதிகமாக சிந்திப்பார், அதிகமாக அழுது கொண்டே இருப்பார். அதே போல தவறு செய்தவரை போல, ஏதோ தவறு செய்து விட்டேன் என்பது போல கையை அவர் பிசைந்து கொண்டே தான் இருப்பார். எக்காலத்திலும் அப்படி தான் செய்து கொண்டே இருப்பார். தினமும் தன்னை பற்றி அவர் சுய விசாரணை செய்து கொண்டிருப்பார். அவர் எங்களோடு இருந்தாலும் சரி, அவரிடம் நாங்கள் சென்றால் நாங்கள் கேட்கக்கூடிய எந்த விஷயத்திற்கும் அவர் பதில் சொல்லக்கூடியவராக, எங்களை அரவணைத்து கொள்ளக்கூடியவராக இருப்பார். அவரோடு மிக அந்யோன்யமாக நாங்கள் இருந்தாலும், எங்களுடன் இரண்டர அவர் கலந்திருந்தாலும், அவரை நாம் அழைத்தால் எமக்கு பதில் அளிப்பார். இப்படி சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அவருடைய அந்தஸ்துக்காகவும் அவருடைய மரியாதைக்காகவும் அவரோடு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், சில நேரங்களில் பேசக்கூட மாட்டோம். அலியார் கூட இருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் பேசக்கூட மாட்டோம் அவரோட. அவர் புன்னகைத்தால் மாணிக்கம் போல புன்னகைப்பார் சொல்கிறாங்க. அதே போல் மார்க்கமுடையோரை முற்படுத்துவார், மார்க்கமுள்ளவர்களை முற்படுத்துவார், ஏழைகளை சிறப்பிப்பார். ஒரு பலசாலி தனது வேலைகளை பலத்தை வைத்து அவரிடத்தில் நிரூபிக்க முயற்சிக்க மாட்டார். அதே போல் ஒரு ஏழை அவருடைய நீதியிலே நம்பிக்கை இழக்க மாட்டார். இரவினுடைய நேரத்திலே அவர் விழித்திருந்து விண்மீன்கள் விழிக்கக்கூடிய நேரத்தில் மிஹ்ராபில் தனது தாடியை பிடித்து கொண்டு அழக்கூடிய சந்தர்ப்பங்களை நான் பார்த்திருக்கின்றேன். கவலை மிகுந்த ஒரு தந்தை அழுவதை போன்று அவர் அழுவார். அப்போ அலி ரலியல்லாஹு சொல்லுவார், ஓ உலகமே, உன் பக்கம் என்னை வசீகரிக்க பார்க்கிறாயா? அது தூரமாகிவிட்டது. உன் பக்கம் நான் மீண்டு வரமாட்டேன். ஏனென்றால் உனக்கு நான் முத்தலாக்கு சொல்லிவிட்டேன். உலகத்தை பார்த்து அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் உன்னில் வாழ்வது கேவலமானது, உனது அச்சுறுத்தல் அற்பமானது, உனது ஆயுள் குறுகியது, கட்டுச்சாதனம் குறைந்ததும் ஆபத்துக்கள் நிறைந்ததும் மிக நீளமானதுமான பிரயாணம் இது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு அப்படியே எழும்புறார். இந்த இதை அலி ரலியல்லாஹு பற்றி முழுசாக அப்படி சொல்லி என்ன செய்கிறாருன்னா தலையை வந்து தூக்குறாரு. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருந்தார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள் சிறப்பை அறிந்திருந்தார்கள். இப்போ இந்த செய்தி நடக்கக்கூடிய நேரத்தில் சிரியா மக்கள் அனைவரும், அந்த சபையில் இருந்த அனைவரும் என்ன செஞ்சாங்க, கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தார்கள்.
இது எப்போ அப்படின்னு சொன்னால் அலியுடைய மரணத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்கள். அதே போல் அந்த சம்பவத்துக்கெல்லாம் பிறகு ஹசன் அலி அவர்கள் இந்த ஆட்சியை கொண்டு கொடுக்க வர்றாங்கல்ல அலி இடத்துல, முஆவியா இடத்துல. அப்போ முஆவியா என்ன செய்கிறாருன்னா, மிம்பரில் ஹசன் ரலி அவர்களை ஏற்றி வச்சுட்டு கேட்டாங்க, இந்த சபையில், இந்த சமூகத்தில், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் சமூகத்தில் சிறந்தவர் யாராவது உங்களுக்கு தெரியுமா? இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இவருடைய தாய், இவருடைய தந்தை, அதே போல் இவருடைய பாட்டனார், இவனுடைய பாட்டி, 4 பேரும் யார் தான் சிறப்புக்குரியவர்கள். வாப்பா யார்? அலி ரலி அவர்கள், அம்மா ஃபாத்திமா, பாட்டி ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா, பாட்டனார் யார்? அப்பா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ இதெல்லாம் சொல்லி என்ன செய்கிறாங்க, முஆவியா அலி அவர்கள் ஹசன் அலி அவர்களை சிறப்புப்படுத்துகிறாங்க எல்லா நேரத்திலையுமே. இப்போ இந்த போர் மூலியமாக, ஜமல் யுத்தம் மூலியமாகவும் siffeen யுத்தம் மூலியமாகவும் சஹாபாக்களுடைய மனநிலை தான் நமக்கு என்ன ஒரு பாடம். அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், எதிரியாக இருந்தாலும் அவருக்கு ஒரு சிறப்பு இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கொள்வாங்க. அதை வந்து ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க. எதிரி ஆயிட்டானே அதனால் நான் வந்து அவனை எப்படியானாலும் திட்டுவேன், அவன் சிறப்பு இருந்தாலும் அவன் நல்லவனாக இருந்தாலும் நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன் இப்படின்னு அவங்க இருக்க மாட்டாங்க. அதே போல் நண்பனாக இருந்தாலும் சிறந்தவனாக இருந்தாலும் அவர் ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் தட்டி கேட்காம இருக்க மாட்டாங்க. இதுதான் சஹாபாக்கள்கிட்ட இருந்த குணம். எதிரியாக இருந்தாலும் சிறப்பை ஏற்றுக்கொள்வாங்க, சிறந்தவராக இருந்தாலும் தவறு செஞ்சால் தட்டி கேட்பாங்க. ஸோ இதுதான் இந்த இரண்டு போர் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஃபிக்ஹ் வகுப்புக்கு போவோம்.